ஒரு மனிதனின் வாழ்க்கை சில கனவுகள் அடர்ந்த நிழல்களால் தீர்மானிக்கப்படலாம் என்று உங்களால் நம்ப முடியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு தென் தமிழகம். ஒரு மழைக்கால மாலை, ஒரு கிராமம். அங்கே ஒரு மனநோய் மருத்துவர் வாழ்ந்தார். அவர் பெயர் டாக்டர் பரத் ராமச்சந்திரன். தன் வீட்டையே கிளினிக்காக மாற்றியிருந்தார். பயந்த குழந்தைகள், கனவில் கதறும் பெண்கள் அவர் முன்னால் வந்து உட்கார்ந்தனர். ஆனால் ஒரு நாள் ஒரு சிறுவன் வந்தான். அவனுடைய வார்த்தைகள் ஒரு மரண வாசலை திறந்தன. அந்த சிறுவன் சொன்னான், என் கனவில் ஒரு சிவப்பு கதவு தோன்றுகிறது டாக்டர். அது திறக்கும்போது உள்ளே இருந்து யாரோ அழைக்கிற மாதிரி இருக்கு. டாக்டர் பரத்திற்கு அது புதிதல்ல. அதே கனவை ஏற்கனவே மூன்று பேர் சொல்லியிருந்தார்கள். மரணத்தின் முன் பத்து நாட்கள், அதுதான் கணக்கெடுக்கும் நேரம். அந்த கனவை பார்த்தவர்கள் ஒருவர் பள்ளி ஆசிரியை, ஒருவர் ஓய்வு பெற்ற தாத்தா, மற்றொருவர் ஊர்க்காரப் பெண். அவர்கள் அனைவரும் பத்து நாட்களுக்குள் இறந்துவிட்டார்கள். மரணம் புரியாத விதத்தில் நடந்தது. ஒருவருக்கு இரவில் நெஞ்சு வெடித்து இறப்பு, மற்றொருவருக்கு தூக்கத்தில் மூச்சு நின்று மரணம். தயாரில்லாத மரணங்கள். ஆனால் ஒரே கனவு. டாக்டர் பரத் அந்த விஷயங்களை பதிவு செய்ய ஆரம்பித்தார். அவர் கையால் எழுதினார். ஆனால் அதே இரவில் அவரும் கனவு கண்டார். அந்த வாசல் அவரையும் பார்த்தது. அவர் கண்களில் காயமாய் மின்னியது. ஒரு குழந்தை, ஒரு பழைய வீட்டின் அடுக்குத் தளம், மூடிய ஒரு சிவப்பு வாசல். அவர் குழந்தையாக இருந்தபோது அதே வாசலை பார்த்திருந்தார். மூழ்கிய நினைவுகள் கனவாய் வந்து வெளிப்பட ஆரம்பித்தன. அவரது தந்தை ஒரு பழைய மனநோய் வைத்தியர். அவர் வீட்டில் நடந்தது ஒரு கோர நிகழ்ச்சி. அந்த வாசல் கனவில் மட்டும் தோன்றும் வாசலா? இல்லை, அது எதையாவது சுட்டிக்காட்டுகிறதா? அவர் ஒரு பழமையான கோவிலுக்குச் சென்றார். பெரியவர் சொன்னார், சிவப்பு வாசல் என்பது மனதின் மூன்றாவது கதவம். அது திறக்கப்பட்டால் உயிருக்கும் மாறாக ஏதோ சென்றுவிடும். அந்த நாளில் அவர் கனவில் முழுமையாக அந்த வாசலை பார்த்தார். கதவு திறந்தது. அதற்குள் இருள், கூச்சங்கள், அவனது தந்தையின் சத்தம். நீயும் பார்த்துவிட்டாயா பரத்? நமக்கு பின்பற்ற வேண்டிய பாதை ஒன்றேதான். டாக்டர் பரத்திற்கு உண்மை புரிந்தது. அந்த வாசல் என்பது தனது மனதில் அடக்கி வைத்த குற்ற உணர்வுகளின் வடிவம். அவரது தந்தை ஒரு குழந்தையை மருந்து தவறாக கொடுத்து மரணத்திற்கு காரணமானார். அதை மறைக்க பரத் சிறுவனாக இருக்கும்போதே தந்தையின் தவறை உணர்ந்து கொண்டு மௌனமாக இருந்தார். அந்த பாவம், அந்த மௌனம் அவர் மனதில் சிவப்பாகிய கதவாய் உருவானது. பத்து நாட்கள் முடிந்துவிட்டன. அவர் வாசலை முழுமையாக காண்கிறார். பிறகு நுழைகிறார். அந்த கதவை முடிக்க அவர் முடிவெடுக்கிறார். அந்த பையனை மீட்டால் தனது தவறை போக்க முடியும் என்று நம்புகிறார். ஆனால் அந்த பையன் மரணம்.
முன்னே நடந்துவிட்டது. அவர் கண்ணில் நீர், மனம் வெறுமை. அந்த வாசல் திறந்தபடியே இருக்கிறது. அந்த இரவு அவர் கதவை திறந்து மரண வாசலை கடக்கிறார். ஆனால் நாம் எதையும் அடைக்க முடியாது. சில கதவுகள் நம்மை அடைத்துவிடும். சில கதவுகள் திறக்கப்பட அல்ல, ஆனால் சில கதவுகள் நாம்தான் தவிர்க்க நினைக்கும் போது நமக்குள்ளேயே பதுங்கியிருக்கும் பயங்களை நாம் சந்திக்க வேண்டிய தருணம் வரும். அந்த நேரத்தில் மனதின் கதவுகள் திறக்கப்படும் நமக்கே எதிராக.